இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Coimbatore Sulur அருகே ராவத்தூர் அடுத்த பாலுகார்டன் பகுதியில் கல்லூரி சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேராசிரியையிடம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி நகை பறிப்பில் ஈடுபட்ட இருவரை சூலூர் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு பவுன் தங்கச் செயின் பறிமுதல் செய்யப்பட்டது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.